ஐந்து தீர்த்தங்கள் உள்ள திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்ம திருவைந்திரபுரம் 41வது திவ்ய தேசம். ஹேமாம்புஜவல்லி தாயார் சமேத தெய்வ நாயகன் பெருமாளே நமக. இந்த தலத்தில் 5 தீர்த்தம் இருக்குதுங்க. இது ரொம்ப முக்கியமான திருத்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நடந்த போரில் தேவர்களுக்காக பெருமாள் நின்று போர் செய்து அவங்களுக்காக ஜெயித்து கொடுக்குறாரு. அந்த அரக்கர்களை துவம்சம் செய்கிறாரு. இந்த போரில் ஈடுபட்டு அசுரரை வதைத்த பின்னாடி அனந்த சயன பெருமாளுக்கு தாகம் எடுத்தது. அவரது தாகத்தை தீர்க்க ஆதிசேஷன் தன் வாளால் பூமியை ஓங்கி அடித்து பூமி பிளந்து உள்ளே இருந்து ஊற்று பொங்கியது. இது ஆதிசேஷ தீர்த்தம், அதாவது சேஷ கிணறு அப்படின்னு இருக்குது. கருடாழ்வார் பெருமாளுக்காக ஒரு தீர்த்தத்தை கொண்டு வராரு. அது கெடில நதி, அது கருட தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்மன் தன்னுடைய தீர்த்தம் ஒன்றை கொண்டு வராரு, அது பிரம்ம தீர்த்தம். பெருமாளுக்காக ஹேமாம்புஜ வல்லி தாயாரும் ஒரு தீர்த்தம் கொண்டு வராங்க, அது லக்ஷ்மி தீர்த்தம். மற்றும் முனிவரான வசிஷ்டரும் ஒரு தீர்த்தம் பெருமாளுக்காக கொண்டு வராரு, இது வசிஷ்ட தீர்த்தம். ஆகவே 5 தீர்த்தங்களை கொண்ட திவ்ய தேசம் திருவைந்திர புறப்பெருமாளை நாமளும் வணங்கி அருள் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.